நாடொரும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொரும் நாடு கெடும். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை விமர்சிக்கவும் தரம் பிரிக்கவும் மிகச்சிறந்த குரலாக இது பொருந்தி போகுது. தன்னுடைய ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அந்த மக்களுக்கு தேவையான நன்மை தீமைகளை நாள்தோறும் எது தேவையோ அதை செய்யக்கூடிய நிலையில இல்லாத கூடிய ஆட்சி நிச்சயமாக அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த நாடு கெடும் அப்படின்னு சொல்லி ஐயன் வள்ளுவர் சொல்றாரு. நேற்று துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தை அங்கிருந்து அகற்றுவதாக செய்து சொல்லி காவல்துறை எடுத்த நடவடிக்கை, நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துகிறோம் என்று நடந்து கொண்ட விதம் அப்படிங்கிறது பேசுபொருளாகி இருக்கு. எல்லா துப்புரவும் மேற்கொள்ளக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி பதிமூணு நாளா போராடியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை அப்படிங்கிறது பேசுபொருளா இருக்கு. முழுக்க முழுக்க அவர்கள் கடந்து வந்த பாதை, இந்த கைதின் போது அவர்கள் ஒடுக்கப்பட்ட விதம், அவர்களுக்கு சார்பாக இருந்த வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட விதம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே பேசலாம். இதையெல்லாம் தாண்டி இந்த விஷயம் நடக்கும்போது முதலமைச்சர் கூலி திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறது தான் கொடுமையின் உச்சமாக இருக்கு. வணக்கம், இது Spectrum Tamil, நான் ஆர் ராமகிருஷ்ணன். திரை பிரபலங்கள் நின்று கொண்டிருக்கிறது. கூடவே நமக்கெல்லாம் அப்பா தமிழக முதலமைச்சர், திராவிட மாடலினுடைய தலைவர், திமுக தலைவர் நின்று கொண்டிருக்கிறார். இந்த சம்பவத்தின் போதுதான் சென்னை ரிப்பன் மாளிகைக்கு முன்பு பதிமூன்று நாட்களாக போராடிய துப்புரவு பணியாளர்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாருமே எதிர்பார்க்காத முறையில எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ரிகர்சல் எல்லாம் பார்த்து ஆண் காவல்துறையினர், பெண் காவல்துறையினர் அவங்களுக்கு சப்போர்ட்டாக சட்ட உதவியை செய்ய வந்த அந்த வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்களும் துன்புறுத்தப்பட்ட நிகழ்வு நடந்து கொண்டிருந்த போது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கூலி திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தார். எந்த அளவிற்கு மிக முக்கியமான, நாட்டிற்கு தேவையான, இன்னும் சொல்ல போனால் மக்களுக்கான அரசாக இது செயல்படுறது அப்படிங்கிறது இந்த ஒரு பார்வையிலிருந்து பார்க்கலாம். இந்த படத்தை படத்தினுடைய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல பகிர்ந்து நன்றி தெரிவிக்கிறார் முதலமைச்சருக்கு. இன்னைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஐம்பது ஆண்டுகள் திரைத்துறையில வெற்றிகரமாக கடந்து கொண்டிருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் குவிந்து வருது. பத்து பாஷாவுக்கு சமம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. காரணம், இதை தயாரித்தது சன் பிக்சர்ஸ். சன் பிக்சர்ஸ் யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த நேரத்துல இப்போ இந்த விஷயம் செய்ய போறாங்கன்ற காவல்துறை நிச்சயமா அதனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்னபோது இது என்ன நடக்குது, அங்கிருந்து வரக்கூடிய ரியாக்ஷன் என்ன, இல்ல குறைந்தபட்சம் நீங்க எந்த விதத்திலையும் அங்க போராடக்கூடிய மக்களை துன்புறுத்தக்கூடாது, அதை பற்றி செய்தி வந்ததுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்ற எச்சரிக்கையை கொடுத்தாரா, இல்ல இந்த முதலமைச்சருக்கே தெரியாம இந்த விஷயம் நடந்ததா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. ஆனா முதலமைச்சருக்கு தெரியாம இந்த விஷயம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவர் ஆறு சலுகைகளை இதே துப்புரவு பணியாளர்களுக்காக அனுப்பிச்சிருக்கார். பொதுவா இதுக்கு முன்னாடி என்ன பேர்ல இவங்களை வழங்கி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி திராவிட மாடல் அரசு துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு இவங்களை அழைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு பேரு வச்சாங்க. பேரு வச்சீங்களே அவங்களுக்கு சோறு வச்சீங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இவங்க கழிவறைக்கு போறதையெல்லாம் சுட்டி காட்டி மேயர் அவர்கள் தெரிவித்த கருத்து, முதலமைச்சர் அவர்கள் அவர்களோடு இருந்ததையெல்லாம் சுட்டி காட்டி எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்த முடியும் அப்படின்றலாம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடக்கும்போது முதலமைச்சர் கூலி திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனாக, தமிழக பிரச்சனையாக, திமுகவுக்கு வாக்களித்த வாக்காளனாக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கு விட்டுறேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே குறிப்பா சட்டம் ஒழுங்குல நீங்க ஏதாவது விமர்சனங்களோ கேள்விகளோ குற்றச்சாட்டுகளோ அரசின் மீது வச்சீங்க அப்படின்னா எல்லா அரசுமே செய்யறதான். ஆனா எங்களுடைய அரசு நிச்சயமா மக்களுக்கான அரசு. இந்த சம்பவம் நடக்கும்போது காவல்துறை போய் அதை நடக்காம தடுக்கிறது அப்படிங்கிறது முடியாது. ஆனால் எடுத்த நடவடிக்கையை பார்த்து நீங்கள் அரசுக்கு மதிப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகங்கள்ல பேசக்கூடியவங்களும் சொல்லிருப்பாங்க. நேத்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வந்திருக்குது. ஆனா எல்லா ஊடகங்களையும் எடுக்கப்பட்ட டிபேட்லையும் எடுக்கப்பட்ட தலைப்பு அப்படிங்கிறதான் கவனம் பெறுது. அது என்ன தலைப்புனா, மைத்ரேயன் திமுகவில் இணைந்தார், மீண்டும் ஒரு அதிமுக பிரபலம் திமுகவில் ஐக்கியம். இதுதான் நாட்டுக்கு மிக மிக தேவையான முக்கியமான வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒண்ணு. நீங்களே போய் பார்த்துக்கலாம். ஆனால் இவர் இந்த துப்புரவு பணியாளர்களை கையாண்ட விதம் அப்படிங்கிறதையும் தாண்டி முதலமைச்சர் அவர்கள் துப்புரவு பணியாளர்களோடு சாப்பிட்டாரு, டீ குடிச்சாரு, உங்களுக்கெல்லாம் பரிமாறினாரு அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயமும், துப்புரவு பணியாளர்கள் போராடும் போது அவர்களுக்கான கழிவறையை அரசு திறந்து வைத்திருக்கிறது, அவங்களாம் எவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, உங்களுக்கெல்லாம் கழிவறையை திறந்து வச்சிருக்கோம்னு சொல்லி மேயர் சொன்னது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவங்கள உள்ளூர மனதார மனதளவுல துன்பப்பட வச்சிருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமா அவர் எதிர்பார்க்கணும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் கேட்கிறோம், வேற எதுவுமே நாங்க கேட்கல, எக்ஸ்ட்ராவே கேட்கல. ஆனா நாங்க எங்க கொடுத்தோம்னு சொல்லி கேட்கறாங்களே, எப்படிங்க என்னங்க இது நியாயம்னு சொல்லி அவங்க கண்ணீர் விட்டு கதர்னது உண்மையிலேயே மனுஷனாக இரக்கமுள்ள மனிதனாக பார்த்தால் அவங்க கல் நெஞ்சையும் கரைக்கும் விதமா தான் இருக்கு. நான் முன்னரே சொன்னது போல பிரச்சனைகளை கையாளும் விதத்தை வச்சு தனக்கு தானே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் போட்டுக்கொள்ள திராவிட மாடல் அரசு இந்த பிரச்சனையை எப்படி கையாண்டது அப்படிங்கிறது. முதல்ல இந்த பிரச்சனையை யாரெல்லாம் போய் சந்திச்சு அங்க குறைகள் என்னன்னு சொல்லி கேட்டாங்க, பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அப்படின்னா மிக முக்கியமா மூன்று நபர்கள். ஏன்னா மாநகராட்சி ஆணையர் வந்து வரலான்னு சொல்லி ஆரம்பத்திலேயே குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணாங்க. மேயர் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதை நடத்திய பிறகுதான் டீ சாப்பிட்டாரு, பிரியாணி சாப்பிட்டாரு, அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மிக காலதாமதமாகத்தான் அந்த ரிப்பன் பில்டிங்க்கு வந்து அங்க பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. பத்து நிமிஷமே பேச்சுவார்த்தை நடத்திட்டு வெளியில வந்து பேச்சுவார்த்தை தோல்வி என்ற அறிவிப்பு வெளியாச்சு. ஆனா இதுல எந்த விஷயத்துக்குமே சம்பந்தமே இல்லாத இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினது உள்ளபடியே பேசுபொருளாகி இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் பேச்சுவார்த்தை நடத்திய விதம் அப்படிங்கிறதும் அவர் நடந்து கொண்ட விதம் அப்படிங்கிறதையும் ஒரு ரவுடி அனுப்பிச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் பொது வெளியில முன்வைக்கப்பட்டது. நான் என்னுடைய கருத்தா சொல்லல, பல பேர் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே பணி நிரந்தரம் செய்யப்படும் சொல்லி தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்ப அந்த செய்தியாளரை மிரட்டும் துணியில அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசியது அப்படிங்கிறது என்ன அதிகாரம்? ஆட்சி அதிகாரத்துல வந்தா நீங்க இப்படிதான் நடந்துக்குவீங்களா? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மனநிலை, அதே ஆளுங்கட்சியான பிறகு ஒரு மனநிலையா அப்படின்ற மாதிரியான கேள்வி முன்வைக்கப்பட்டது. குறிப்பா அதிமுக ஆட்சி தான் இதற்கெல்லாம் முன்னோடி. அதிமுக ஆட்சியில நீங்க இப்படி போராட்டம் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் பேசுனது அப்படிங்கிறதுமே பேசுபொருளாகி இருக்கு. அதிமுக ஆட்சியில சரியில்லைன்ற மாதிரி தானே உங்களை தேர்ந்தெடுத்தாங்க, நீங்க அப்படிதானே கிரைம் கிளைம் பண்றீங்க, அப்ப நீங்க எப்படி இத இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தி சொல்றீங்க அப்படிங்கிறதும், இந்த துப்புரவு பணியாளர்களை அவர் எந்த அளவுக்கு மதிக்கிறார் அப்படிங்கிறதும் இதற்கு ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க இவர் தனித்து செயல்பட்டாரா அல்லது முதலமைச்சரினுடைய கட்டளையின் கீழ் இவர் செயல்பட்டாரா அப்படின்ற பார்வையை பொது வெளியில மக்கள் முன்வைக்கிறாங்க. இரவு பதினோரு மணியிலிருந்து அந்த ரிப்பன் பில்டிங் இருக்கக்கூடிய சாலை அப்படிங்கிறது ஒரு பரபரப்பான கட்டத்துக்கு வந்துருச்சு. காவல்துறையினர் தனிப்பட்ட முறையில வாகனத்துல வந்து பார்வையிடுவதும், எவ்வளவு நபர்கள் எவ்வளவு தூரத்துல இருக்காங்க, அவங்களாம் என்ன மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பார்வையும், இவர்களை நம்ம ஒரு வாகனத்துல கொண்டு போகணும்னா எத்தனை வாகனம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான பல கால்குலேஷன்ஸ் அவங்க போடுறாங்க. பல பேர் விசிட் அடிக்கிறாங்க, ஒரு சின்ன அறிவிப்பும் செய்யறாங்க. சோ பதினோரு மணில இருந்து சரியா பன்னெண்டு மணிக்கு ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து குவிச்சு அங்கிருந்து வலுக்கட்டாயமாக அவர்களை தாக்கி அப்புறப்படுத்துறாங்க. இப்போ இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாக திரைத்துறையை சார்ந்தவர்களும் நடிகர்களும் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சாங்க. களத்துக்கே வந்து சின்மயி போன்றவர்கள்லாம் தண்ணி கொடுத்தாங்க, இன்னும் சாப்பாடு கொடுத்தாங்க, குரல் கொடுத்தாங்க, அரசு செயல்படுறதும் சரியில்லைன்ற விமர்சனங்களையும் முன் வச்சாங்க. ஆனா எந்த கூட்டணி கட்சியும் எந்த நியாயத்தை விரும்புறவங்களும் இந்த கருத்துக்களை முன்வைக்கல. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்கும்போது வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள் அங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க சட்ட ரீதியிலான உதவி அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை இந்த அரசு, குறிப்பாக காவல்துறை ட்ரீட் பண்ண விதம் அப்படிங்கிறது நேத்து மிக மிக கொடூரமா இருந்திருக்கு. நீங்க பாக்குற இந்த வண்டி தான் அந்த வழக்கறிஞர்கள் இரண்டு பேரை, நான் அவங்களை பத்தின டீட்டெயில் மறுபடியும் சொல்றேன், இரண்டு நபர்களை கொண்டு போயிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த வண்டியில நம்பர் பிளேட் இருக்கா அப்படின்றது நீங்களே பாருங்க. முன்னாடியும் இல்ல பின்னாடியும் இல்ல. இந்த நம்பர் பிளேட்டை வச்சுதான் அந்த இரண்டு பெண் வழக்கறிஞர்களை ஆண் காவலர்கள் வைத்து தாக்கப்பட்டதாகவும் அவங்க தகவல்களை சொல்றாங்க. அவங்க கையை இப்படியே வச்சுட்டு தான் பேசுறாங்க. சோ இந்த வாகனத்தை இது ப்ரிப்பேர் ஃபுல் ப்ரிப்பேர்டா ஒரு எண் இல்லாத வாகனத்துல வர வேண்டிய அவசியம் என்ன? கோர்ட் சொல்லிச்சுன்னு சொல்ற நீங்க, கோர்ட் இந்த மாதிரி தான் உங்களை வந்து நடத்த சொல்லிச்சா? ஒரு சட்ட உதவியை ஒரு குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய எத்தனிக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, சட்டம் தெரியாத சாதாரண மக்களுக்கு இந்த அரசு எப்படி நடத்தும் அப்படிங்கிறதும் இங்க கேள்வியா வைக்கப்படுது. மொத்தம் ரெண்டு வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பேர் வந்து நிலவுமணி மற்றும் வளர்மதி. இந்த போட்டோல ப்ளூ கலர், இந்த நேவி கலர்ல சுடிதார் போட்டிருக்கிற இவங்க தான் கைகள் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. சிந்தாதிரி காவல் நிலையத்துல இருந்து வேப்பேரி காவல் நிலையம் நாங்க கொண்டு போறோம் அப்படின்ற சொல்லிட்டு பின்னாடியே வழக்கறிஞர்கள் பின்தொடர்றாங்க. டூ வீலர்ல அந்த வாகனத்தை நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி நம்பர் பிளேட் இல்லாத வாகனம், அந்த வாகனத்துல பின்தொடர்றாங்க. ஆனா யூட்டன் அடிக்கிறாங்க, வேற எங்கேயோ போறாங்க. சிந்தாதிரிப்பேட்டையில இருந்து வேப்பேரி போறதுக்கு எப்படி ரூட்டோ அந்த ரூட்ல இல்லாம எங்கெங்கேயோ போறாங்க. அவங்க இந்த உடைந்த கையோடய அப்படியே இருக்கிறாங்க. கடைசியில பார்த்தா சேத்பட்டு காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் இறக்குறாங்க. இறக்குன உடனே அவங்க பேசின ஸ்பீச் அப்படிங்கிறதும் இணையதளங்கள்ல நிறையவே இருக்கு. அப்படியே அள்ளி கொட்டுறாங்க தன்னுடைய ஆற்றாமை. இத்தனைக்கும் அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்க உதவி செய்ய வந்திருக்காங்க. போலீசாருடைய அடக்குமுறையை பார்த்து அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பதிவை போட்டிருக்காங்க எக்ஸ் வலைதளத்துல. தொழிலாளர்கள், அதாவது கூலி தொழிலாளர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது, அடக்கி ஒடுக்கும் போது முதலமைச்சர் கூலி திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தான்ற பதிவை போட்டிருக்கிறதா அவங்களே பதிவு பண்றாங்க. அந்த பதிவை போட்டதற்காக பழிவாங்கப்பட்டிருக்கிறாரா இந்த வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர் என்ற கேள்விதான் முன்வைக்கிறாங்க. சொல்லியே அடிச்சிருக்காங்க. ஆண் காவலர்கள் தன்னுடைய கையை தாக்குனதாகவும், இன்னொரு வழக்கறிஞர்கள் அந்த வண்டியில, அதே வெள்ளை வண்டியில மயக்கம் போட்டு அங்கேயே ஒரு அரை மயக்கத்துல இருக்காங்க. அவங்க முதல்ல பேசுறாங்க, அடுத்ததெல்லாம் பார்க்க போனீங்கன்னா அப்படியே அரை மயக்கத்துல அங்கேயே கிடக்குறாங்க. அப்படியே அந்த என்னதான் வழக்கறிஞர்களா இருந்தாலும் அந்த பொறுமை இல்லாம பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்றதுனால அப்படியே எல்லா குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கிறாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, இதுல இவங்களை தாக்குன ஆண் காவலர்கள் மற்றும் பெண் காவலர்களுக்கு அவங்களுடைய நேம் பேட்சே கிடையாது. இங்க போட்டோல பாக்குற இந்த காவலர், பெண் காவலர்களுக்கு கூட அந்த பேட்ச் இருக்காது. அதுக்கப்புறமா சில காவலர்கள் வர்றாங்க, காலையில வரும்போது வண்டியில வரும்போது வர்றாங்க. இவங்களை இந்த மாதிரி நடத்த சொல்லி கோர்ட் ஏதாவது உத்தரவு பிறப்பிச்சிருக்கா? சட்ட உதவி ஒருத்தனுக்கு கிடைக்க கூடாது, அரசு பத்தின விமர்சனம் எக்ஸ் வலைதளத்துல போட்டாங்க அப்படின்னா அவங்களை இப்படிதான் நடத்தணும்னு சொல்லி வழிமுறை ஏதேனும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் சொல்லப்படுது. எப்படியாவது அவங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். அதுக்கு எத்தகைய எல்லைக்கும் காவல்துறை செல்லலாம். அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களையும் கைது பண்ணுங்கன்ற உத்தரவு வராமல் காவல்துறை இந்த மாதிரி நடந்திருக்குமா? ஒருவேளை அந்த உத்தரவு யாரால் கொடுக்கப்பட்டது அப்படின்ற பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஒரு வழக்கறிஞர்களுக்கே இந்த மாதிரியான பொது பிரச்சனைக்கு, துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு வழக்கறிஞருக்கு இந்த நிலைமை அப்படின்னா மற்றவர்களுக்கு இந்த கைது நடவடிக்கைக்கு பிறகு எப்படியோ பல தடைகளை தாண்டி முதலமைச்சர் வரை இந்த செய்தி சென்று சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிற விதமா முதலமைச்சரே ஒரு ஆறு சலுகைகளை அறிவிச்சிருக்கார். அதுல முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா, அதுல ஆரம்பத்துல வந்து அந்த உழைக்கும் மக்களை நாங்க நிறைய போற்றுகிறோம், நிறைய மதிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான வாசகம்லாம் ஒருபோதும் விட்டு கொடுக்காது அப்படின்ற வாசகம்லாம் இருக்கு. அவருடைய எக்ஸ் வலைதளத்தினுடைய பதிவு அப்படியே ஸ்கிரீன்ஷாட்டா போட்டிருக்கேன். நாலு வருஷமா அவங்களுக்காக நாம் நிறைவேற்றியுள்ள பல நலத்திட்டங்கள் அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவற்றுடைய நியாயமான கோரிக்கையும் பரிசீலித்து இந்த ஆறு திட்டங்களையும் அறிவிக்கிறோன்றாங்க. முதலா பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு, தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு உயர்கல்வி ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை. அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு கொடுக்குறாங்களாமா, அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்களாமா. ரெண்டு, தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு சுய தொழில் உதவி. அவங்க சுய தொழில் பண்றாங்க அப்படின்னா அதற்கான உதவி அரசு செய்யும். தூய்மை பணியாளர்களுடைய நல்வாழ்வுக்காக பத்து லட்சம் காப்பீடு இன்சூரன்ஸ் கொடுக்கறதா அரசு சொல்லியிருக்கு. தூய்மை பணியாளர்களுக்கு முப்பதாயிரம் வீடுகள் குடியிருப்புகள். இன்னும் ஆறு மாசம் எட்டு மாசம் தான் இருக்கு அரசு. இன்னும் இந்த முப்பதாயிரம் வீட்டை இன்னைக்கு கட்ட ஆரம்பிச்சா கூட குறைஞ்சது ரெண்டு வருஷத்துல இருந்து மூணு வருஷம் ஆகும். ஆனா அது எட்டு மாசத்துல கொடுத்துருவாங்க அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. பணியின் போது சாக நேரிட்டால் எப்படி கோவிட் அப்போ வேலை பார்த்தவங்க பதினெட்டு பதினஞ்சு இருபது வருஷமா வேலை பார்க்கறவங்களுக்கு பணி நிரந்தரம் கேட்கறாங்க, நாங்க மாநகராட்சி ஊழியரா இருக்கணும்ன்ற கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அதெல்லாம் தெரியல. இனிமே செத்தா அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா நிவாரண நிதி. இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாலும் பத்து ரூபா, துப்புரவு பணியாளர்களுக்கு பணியின் போது செத்தாலுமே பணியின் போது செத்தா மட்டும்தான் பத்து லட்ச ரூபா. தூய்மை பணியாளர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிவதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் தேவையான தனி திட்டம் இது ஏற்கனவே இருக்கு. அவங்களுக்கான மெடிக்கல் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கு. இதை இன்னும் மேம்படுத்தி ஏதாவது பண்ண போறாங்களா அப்படின்றதுதான் தெரியல. அது ஒரு சலுகையா அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல கடைசியில் அவங்க பினிஷிங் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, வாய்ச்சொல்லில் வீரர்களடி அப்படின்ற சொல்றதுக்காக இந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். இது என்றும் உங்களுடன் உங்களுக்காக நிற்கும் எளியோரின் அரசு. பதிமூணு நாளா பதினாலு நாளா போராடுங்கன்னு சொல்லி விட்டு மழையிலையும் வெயிலையும் சோறு தண்ணி இல்லாம அவங்க இருந்து அவங்க கழிவறைக்கு போறத பொது வெளியில பேட்டியின் மூலமா சுட்டி காட்டி அவங்களோட உட்காந்து சாப்பிட்டது, அவங்களுக்கு உணவு பரிமாறுறதெல்லாம் மிக பெருமையாக ஜனநாயக நாடாக சமூக நீதி நாடாக பறைசாற்றி கொண்டது. கடைசி வரைக்கும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் இந்த திட்டங்களை நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கான தீர்வு கிடைக்கும் சொல்லி நடக்காத உறுதிமொழி கொடுக்காத அரசு எளியோரின் அரசு, உங்களுக்கான அரசு அப்படின்னு சொல்றாரு. ஏங்க, இந்த துணை முதலமைச்சர் முதலமைச்சருக்கெல்லாம் இந்த செய்தி கொண்டு போய் சேர்ந்து அவங்க வந்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லையா? இல்ல இது இவங்க சான் பிரான்சிஸ்கோல அமெரிக்காவில இவங்க போராட்டம் நடத்துறாங்களா, சென்னையில தான் நடத்துறாங்க. ஒரு எட்டு வந்து பார்த்து நீங்க குறைஞ்சபட்சம் நீங்க என்ன சொல்லணும்னா உங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும், இந்த நேரத்துல நீங்க போராட வேண்டாம், நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்குறேன், பரிசீலிக்கப்படும், நீங்க போய் வேலையை பாருங்கன்னு சொல்லியிருந்தா, இல்ல அந்த டெண்டர் தனியாருக்கு விட்டு அந்த விஷயத்தை மட்டுமே கேன்சல்னு சொல்லியிருந்தா கூட எவ்வளவு மகிழ்ச்சியா உங்களை அடுத்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க நினைச்ச மாதிரியே டூ பாயிண்ட் ஓ இருநூறு தொகுதிகளுக்கு மேல அப்படிங்கறது அவங்களே கொடுத்துருப்பாங்க. இவங்கெல்லாம் யாருன்றீங்க? திமுக அரசுக்கு தன்னுடைய வாக்கை நிச்சயமாக செலுத்தியவர்கள், செலுத்தக்கூடியவர்கள். ஆனா இவங்க எல்லாம் எதிராக நிக்கிறாங்களே, வாக்களித்த உங்களுடைய தொண்டர்களுக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாக்களிக்காதவர்களுக்கும் அரசாக நாங்கள் செயல்படுகிறோம்னு சொல்லி தங்களுடைய பெருமை தேடிக்கிறாங்க. விளம்பரத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா? இப்படி போராடினவங்களை இப்படி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்கீங்களேன்னு சொல்லி அவங்களுடைய உள்ள குமுறல் இருக்கும் நிலையில வெறும் வார்த்தை ஜாலத்தால வாய்ச்சொல் வீரரா நீங்க அறிக்கை விடுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்பா அவங்களுடைய கேள்வியா இருக்கு. இந்த போராட்டக்காரர்களை கைது பண்ணுவதற்காக காவல்துறை நடவடிக்கை எடுக்குது. சில பேர் உள்ள குமுறலோட தங்களுடைய அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பல பேர் அதுல ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருது. அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. ஒரு காவல்துறை சார்ந்த பெண்மணி தண்ணி கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை வாங்க மறுத்து அந்த பாட்டில தட்டி விடுறாங்க. மயக்கம் போட்டு விழுந்த நிலையில கூட அந்த பக்கத்துல இருக்கிற பெண்மணி காவல்துறை கொடுக்கக்கூடிய தண்ணி உங்க தண்ணி எதுக்குன்னு சொல்லி கோபமா அவங்க பேசுறாங்க. எந்த அளவுக்கு உள்ளத்துல அவங்களுக்கு வெறுப்பு இருந்தா இந்த மாதிரி நடவடிக்கையில அவங்க நடந்திருப்பாங்க அப்படிங்கிறத தாண்டி வலையில பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் அந்த அம்மா வலையில உடைக்குது. உடைச்சு கீழே போட்டு சாபம் விடுது. அதாவது என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த அளவிற்கான சாபத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஓட்டுக்காக தனியார் மயப்படுத்தணும்ன்ற அந்த ஒரு விஷயத்துக்காக ஏன் இப்படி இந்த அரசு நடக்குது, இதுக்கு பின்னால என்ன நடந்தது அப்படின்றதுதான் பல கேள்விகளா இருக்கு. இவ்வளவு பேரோட கண்ணீரோட நீங்க என்னையா சம்பாதிச்சு என்னையா நல்வாழ்வு வாழ்ந்துட போறீங்க அப்படின்ற கேள்வி வருது. இப்படி கைது செய்யப்பட்டவர்கள் பல பேர் பஸ்ல ஏத்துறாங்க. இந்த ஏற்றப்பட்ட பஸ் கிட்டத்தட்ட ஏழு இடங்களுக்கு போனதா சொல்லப்படுது. கீழ்கட்டளை, வேளச்சேரி, ஆதம்பாக்கம், பரங்கிமலை, இந்த நான்கு இடத்துல இன்னும் பல்வேறு இடங்கள். இது என்ன நோக்கம் அப்படின்னா, இவங்க எந்த நேரத்திலையும் ஒன்று கூடிடக்கூடாது, இவங்க ஒன்னா பேசிடக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரையும் ஒன்றாக அடைப்பதற்கான இடம் இல்லைன்னு சொல்லி காவல்துறை தரப்புலையோ அரசு தரப்புலையோ சொல்லப்படலாம். ஆனா இப்படி ஒன்னொன்னு ஒரு ஒரு டைரக்ஷன் அந்த மாதிரியான இடங்கள்ல இவங்களை அடைச்சு வச்சு எதற்கு இந்த ஒடுக்குமுறை, இவ்வளவு பிளான் போடுற இந்த காவல்துறை சட்டம் ஒழுங்குக்கு தன்னுடைய பிரச்சனையை பார்த்தோம்னா, தினந்தோறும் நடக்கிற கொலை கொள்ளை, ஒரு சின்ன குழந்தை ஏழு வயசு எட்டு வயசு பொம்பளை பிள்ளைங்கள்ல இருந்து எண்பது வயசு பாட்டி வரைக்கும் கற்பழிக்கிறானுங்க. பாலியல் அத்துமீறல்ங்கிறது அதிகமா போகுது. இந்த போதைப் பொருள் புழக்கத்தை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கலாம். பிளாக்ல டாஸ்மார்க் சரக்கு விற்கிறதுக்கான ஒடுக்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இதெல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாத அரசு துப்புரவு தொழிலாளர்களை கொண்டு போய் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்கு எவ்வளவு ஒரு அறிவார்ந்த செயலாக இந்த செயலை செய்து சென்னையினுடைய பல இடங்கள்ல கொண்டு போய் வைக்கிறது அப்படிங்கிறது என்னத்தை சொல்றது? உங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கும், திமுக ஆட்சினா இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டா இது பார்க்கப்படுது. எல்லாத்துக்கும் மேல இந்த சம்பவத்துக்கு அடிப்படை காரணமான அந்த வழக்கறிஞர், இந்த வழக்கறிஞர் என்னன்னா ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்றாரு. நாங்க அந்த பக்கமா போக வர முடியல, பொதுமக்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு இவங்களுடைய போராட்டம். ஒருத்தன் சோத்துக்காக வயிற்றுக்காக இருபது வருஷமா வேலை செஞ்ச வாழ்வாதாரத்துக்காக தனியார்கிட்ட விடுறாங்க அப்படின்ற அந்த வேலைக்காக போராடுறான், அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. அரசு அஞ்சு லட்சம் வாகனங்கள் போகுது வருதுன்னு எல்லாரும் போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து நீதிமன்றத்துல வழக்கா தொடுக்கப்படுது. அப்போது நீதிமன்றம் பல விசாரணைகளை முன் வச்சு எத்தனையோ பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்ல, அது வேற மாதிரியான விசாரணைகளுக்கு உள்ள போகுது. ஒரு பிளாட்ஃபார்ம் கடைகள், சென்னையில பிளாட்ஃபார்ம் ஆக்கிரமிக்கப்பட்ட கடைகள் அவங்க எல்லாம் அகற்றும்னு சொல்லி உத்தரவு போட்டா அரசு நாளைக்கு அந்த கடைகள் எல்லாம் அகற்றிருமா அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லாம் முன்வைக்கப்படுது. எது எப்படியோ இந்த வழக்கு போட்டாக பாத்தீங்களா, அந்த வழக்கறிஞருடைய பின்புலம் என்ன அப்படின்றத அநேகமா அடுத்தடுத்த நாட்கள்ல வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா, அதுல ஆளுநர் பட்டம் கொடுக்குறாரு, வேந்தரும் இருக்காரு, துணைவேந்தரும் இருக்காரு. ஒரு மாணவி அங்க போயிட்டு அந்த ஆளுநர்கிட்ட வாங்காம துணைவேந்தர்கிட்ட பட்டத்தை வாங்கி வந்தாருன்னு சொல்லி ஹெட்லைன்ஸ்ல மடைமாற்றம் செயலாக பாக்குறாங்க. கடைசியில பார்த்தா அவங்க கணவர்லாம் வந்து திமுக உறுப்பினரா பொறுப்புல இருக்கிறாரு, கவுன்சிலர் அளவுக்கு ஏதோ பொறுப்புல இருக்கார் போல இருக்கு. அந்த அம்மா மாணவிலாம் கிடையாது, முப்பத்தொன்பது வயசு, கல்யாணம் ஆகி பட்டம் பெறக்கூடியவர். ஒரு திமுகவினுடைய உறுப்பினர், திமுக கட்சிக்காரர் இந்த மாதிரி செஞ்சதை உடனே மாணவி செய்தார்னு சொல்லி பிரபலப்படுத்துறாங்க. அதுபோல இந்த வழக்கினுடைய வழக்கை தொடுத்தவருக்கும் பின்புலம் ஏதேனும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேக பார்வையை பொதுவெளியில் முன்வைக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்தினுடைய விமர்சனங்களையோ நீதிமன்றத்தினுடைய உத்தரவையோ விமர்சிக்கக்கூடிய அளவுக்கான அந்த சட்ட நுணுக்கங்கள் அப்படிங்கிறது யாருமே இல்லை. சாதாரண பிரஜை, ஒரு எளிய மக்களுடைய கோரிக்கையாக அரசு செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா இந்த அளவுக்கு விரைவாக நீதிமன்றம் செயல்படுது அப்படின்னா பல விஷயங்களையும் இதுபோல் செயல்பட்டால் மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஆற்றாமைய அந்த நீதிமன்றத்தின் மேல் தன்னுடைய அந்த பரிகாசத்தை மக்கள் முன்வைக்கிறாங்க. அறவழியை மீறி மக்களை துன்புறுத்தக்கூடிய அரசு என்ன அப்படின்னா, அறவழி உங்களுக்கே தெரியும், நன்மையின் பால், அறத்தின் பால், எது நீதி வழுவாமை, இந்த செங்கோல் ஆட்சின்னு சொல்றாங்க இல்லையா, யாராக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறது கூட்டிருக்கணுங்க. அறவழியை மீறி மக்களை துன்புறுத்தக்கூடிய அரசு அப்படிங்கிறது கொலை செய்யக்கூடிய கொலைகாரனுக்கு நிகரானது, அந்த ஆட்சி தான் அது அப்படின்ற மாதிரி ஐயன் வள்ளுவரே சொல்றாரு. நடைபெற்ற இந்த சம்பவம் அதனுடைய சான்றுகளாக இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்களுடைய தகவல்களையும் பொருத்தி பார்க்கும்போது இந்த குரல் இந்த அரசுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறதா? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வணக்கம், மீண்டும் வேறொரு காணொலி சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.